இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்ல, இந்த மாதத்தினுடைய முதல் நாளுக்காய் தேவனை துதிக்கிறேன். இந்த நாள்ல நம்மளை கண்ணின் மணி போல இதுவரைக்கும் காத்து வந்த தேவனை இன்னும் அதிகமாய் துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட இந்த வாக்குத்தத்தமாய் ஆவியானவர் உணர்த்தின காரியம் கீழ்ப்படிதலின் ஆசீர்வாதம். என்னோடு கூட வாசியுங்கள். யோவான் எழுதின நிருபம் அதிகாரம் 21 வசனம் 17. இயேசு பேதுருவை நோக்கி, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். Jesus said unto him, feed my sheep. John chapter 21 verse 17. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவை நோக்கி ஒரு கான்வர்சேஷனுக்கு அப்புறமாக என்ன சொல்றார் அப்படின்னா, என்னுடைய ஆடுகளை நீ மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்றாரு. நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், இது எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. ஏன் அப்படின்னா, இயேசு என்ன சொல்றார் அப்படின்னா, நான் மேய்த்து கொண்டிருந்த, அதாவது என் ஸ்தானத்திலிருந்து, இன்ஸ்டெட் ஆஃப் மீ, நீ என்ன செய்ய போற, என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாய் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லுகிறார். நம்ம நல்ல ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். அங்க அநேக அப்போஸ்தலர்கள் இருந்தார்கள், அநேக சீஷர்கள் இருந்தார்கள். தனக்கு பிரியமான சீஷனும் அந்த இடத்துல இருக்கிறான். ஆனா அவங்க எல்லாத்துக்கும் கொடுக்காத இந்த ஒரு பெரிய பொறுப்பை இயேசு கிறிஸ்து யாருக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, சீமோன் பேதுருவுக்கு கொடுக்கிறாரு. இது எதனால அப்படின்னா, நம்ம அந்த அதிகாரத்தை ஸ்டார்டிங்ல இருந்து வாசித்தா தெரியும், சீமோன் பேதுரு செஞ்ச ஒரு பெரிய காரியத்தினாலதான் இந்த பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு நாம தேவன் கிட்ட எல்லா விதத்திலும் கீழ்ப்படிந்திருக்கணும், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும் அப்படின்னு நினைப்போம். இது எல்லாருக்குமே இருக்க ஆசை. ஆனால் அநேக நேரத்தில் தேவன் சில நேரங்களில் சில சிச்சுவேஷன்ல என்ன பண்ணுவார் அப்படின்னா, சில பேட்டர்னை மாத்துவாரு. நம்ம எத்தனை பேர் அதை கவனமாய் கவனித்து அதன்படி நாம் நடக்கிறோம், அல்லது எனக்கு இருக்க பழைய எக்ஸ்பீரியன்ஸ்னால தேவன் சொன்னா இந்த காரியத்தை சொன்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு அசம்ஷன்ல நம்ம தவறுதலாய் நடந்து விடுகிறோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இதை சொல்றப்ப ஒரு சின்ன ஸ்டோரி தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு சர்க்கஸ் இருக்கு. அங்க ஒரு டைகர் வச்சு ஒரு சின்ன ஷோவும் அதுல இருக்கு உள்ள. அந்த ஷோவை ரன் பண்றது யாரும் அப்படின்னா, ஒருத்தர், ஒரு தகப்பனும் அவருடைய பிள்ளைங்க ஒரு 3 பிள்ளைங்களும்.
இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஷோ ஸ்டார்ட் ஆன உடனே அவங்க அப்பா வந்து அவர் தான் வந்து ட்ரெயினரு, பிளஸ் வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்டர், கண்ட்ரோலர் எல்லாமே அப்படிதான். அந்த டைகருக்கு வந்து ஆல்ரெடி ட்ரைனிங் கொடுத்தது எல்லாமே அவர் தான் அந்த கைண்ட் ஆஃப் வேலையை பார்க்குறவரு. ஸோ இந்த இடத்துல அவர் டெய்லி அந்த சர்க்கஸ் நடக்கிறப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவங்க ஷோக்கு முன்னாடி அவர் வந்து அந்த கேஜுக்கு வெளியே நின்றுட்டு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த ஷோவை பத்தி, அந்த டைகரை பத்தி, எல்லாத்த பத்தியும் டீட்டெயில்ஸ் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் அப்படி பேசிட்டு இருக்கும் போச்சுல அந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, கேஜுக்கு உள்ள வருவாங்க. ரெகுலரா நடக்கிற காரியம் என்ன அப்படின்னா, அந்த பையன்ல ஒரு பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவர் உள்ள வர்றதுக்கு, அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிச்சுட்டு உள்ள வர்றதுக்கு முன்னாடி அவன் அந்த டைகரோட விளையாட ஆரம்பிச்சிருவான். அவர் உள்ள வருவாரு, ஷோ ஸ்டார்ட் ஆயிடும். இதுதான் வந்து அவங்க ரெகுலரா பண்ணிட்டு வர்ற மெத்தட். இப்போ ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த டைகருக்கு ஏதோ சம் இன்கன்வீனியன்ஸ், உடம்பு முடியல, அதால ஷோக்கு வர முடியல. இப்ப புதுசா ட்ரெயின் பண்ண அந்த ட்ரெயினரால நல்லா ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு டைகரை கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து அவர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரோ அதுக்கு தான் ஒபே பண்ணுமே தவிர வித்தவுட் இன்ஸ்ட்ரக்ஷன் அதுக்கு எதுவும் செய்ய தெரியாது. ஏன்னா அது புதுசா ட்ரெயினான ஒரு டைகர். இப்போ அவர் வந்து பசங்களுக்கு ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து உள்ள அனுப்புறாரு. என்ன அப்படின்னா, நீங்க 3 பேரும் கேஜுக்குள்ள போயிட்டு டைகர் அந்த பக்கம் இருக்கு, நீங்க இந்த பக்கம் நில்லுங்க, நான் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஷோ ஸ்டார்ட் பண்ணலாம், நீங்க பிளே பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. இந்த பசங்க உள்ள வர்றாங்க. அவர் வெளில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த ஒரு பையன் வழக்கம் போல என்ன பண்றான் அப்படின்னா, சேம் ஆடியன்ஸ் இருக்காங்க, same cage, same kind of tiger, நம்மளை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு அவன் என்ன பண்றான்னா ஸ்டார்டட் டு பிளே. அவர் வர்றதுக்கு முன்னாடி, அவங்க அப்பா வர்றதுக்கு முன்னாடி அவன் பிளே பண்ண ஆரம்பிக்கிறான். அது வந்து பயங்கரமா அவனை அட்டாக் பண்ணிருது. நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எல்லாமே சரியாக, எல்லாமே சேமா இருந்த மாதிரி தான் தோணுது. ஆனால் இன்டர்னலா கொடுக்கப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒரு சின்ன சேஞ்ச், அந்த பேட்டர்ன் படி நடக்காததுனால அந்த மனிதன் அவ்வளவு பெரிய இழப்பை சந்திக்கிறான். நாம இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த காரியம் தேவன் கிட்ட இருந்து எனக்கு ஆல்ரெடி வந்ததுதான், இந்த சிச்சுவேஷன் நான் இதுக்கு முன்னாடி நான் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியே பழைய மாதிரி நான் ஹேண்டில் பண்ண ட்ரை பண்றேனா, அல்லது தேவனுடைய அந்த பேட்டர்ன் சேஞ்சை வந்து நான் புரிந்து கொள்ளுகிறேனா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்னும் வந்து நம்ம டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒரு காரியத்தை சொன்னா அது நமக்கு ஈஸியா வழங்கும். எப்படின்னா, இன்னைக்கு சென்னையில பார்த்தா இருக்கிற டிராஃபிக் நம்மளுக்கு தெரியும். காலையில பீக் ஹவர்ஸ்ல நம்ம வெளியில போனோம் அப்படின்னா பயங்கரமான டிராஃபிக் இருக்கும். நம்ம வந்து கஷ்டப்பட்டு, அதாவது ஒரு சேம் ரோட்ல வந்து டூ வே, அதாவது போகவும் செய்யலாம் வரவும் செய்யலாம், அந்த மாதிரியான ரோட்ல நம்ம ஈஸியா டிராவல் பண்ணி டெய்லி போயிட்டு இருப்போம். ஆனால் சில நாட்களில் சில ஸ்பெஷல் டேவா இருக்கலாம், ஏதாவது அக்கேஷன்ஸா இருக்கலாம், டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ரோடை வந்து ஒன் வேயா மாத்திருவாங்க. அதுக்கு அங்கங்க சில போர்டிங்ஸ் வச்சிருவாங்க. இப்போ நாம வந்து அந்த போர்டிங்ஸை கவனிக்காம நான் வழக்கமா போற அதே ரோடு தான், அதே டிராஃபிக் தான் அப்படின்னு ஒன் வேல வந்து நம்ம ஆப்போசிட் சைட்ல போனா அப்படின்னா என்ன நடக்கும்? ஒண்ணு போலீஸ்ட மாட்டிட்டு ஃபைன் கட்டுவோம், இல்லைன்னா ஏதாவது வண்டியில இடிச்சுட்டு அதுக்குள்ள விளைவை நம்ம சந்திக்க வேண்டியதான் வரும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் செய்ய வேண்டிய காரியம், தேவனிடத்துல இருந்து ஒரு காரியம் வருது, நான் அதை செய்யணும் அப்படின்னா தேவன் அதுல என்ன மாதிரியா பேசியிருக்கிறார், எந்த பேட்டர்ன் மாத்தி இருக்கிறார் அப்படின்றதுல நம்ம கவனம் செலுத்தணும். நான் வேதத்திலிருந்து ரெண்டு பேரை பத்தி பேச ஆசைப்படுகிறேன். ஒருத்தர் வந்து ஒரே காரியம்தான், ஆனால் தேவனால் தரப்பட்ட அந்த சேஞ்சை வந்து பண்ணாமல், அதை கவனிக்காமல், அதன்படி நடக்காமல் தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போன ஒரு நபர். இன்னொருத்தர் வந்து தனக்கு தரப்பட்ட ஒரே மாதிரியான விஷயத்துல இருந்த சேஞ்சஸை புரிந்து கொண்டு தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட மற்றொரு நபர். முதலாவது நம்ம பார்க்க போற ஆள் யாரு அப்படின்னா மோசேயை குறித்து நம்ம பார்க்கிறோம். நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், மோசேயை கொண்டு தேவன் இஸ்ரவேலரை வனாந்தரத்திலே நடத்தி கொண்டு வருகிறார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வந்து நடந்துட்டு இருக்காங்க. இப்போ யாத்ராகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, அவங்க வந்து ரெமித்தீவு அப்படின்ற இடத்துக்கு வர்றாங்க. இந்த இடத்துல ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது. இம்மிடியேட்டா அவங்க என்ன பண்றாங்க, மோசேயை பார்த்து கூக்குரல் இடுறாங்க, தண்ணி இல்லாத இந்த இடத்துக்கு வந்துட்டோமே, தாகத்துல சாகிறதுக்கா எங்களை கொண்டு வந்தீங்க அப்படின்னு கூக்குரல் இடுறாங்க. மோசே தேவனை நோக்கி பார்க்கிறார். அப்போ வசனம் 6ல பார்க்கிறோம், தேவன் சொல்றாரு, நான் ஓரேபிலே கன்மலையின் மேல நிற்பேன், நீ என்ன பண்ணணும் அப்படின்னா கன்மலையை உன் கோலினால அடி, தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. மோசேயும் ஜனங்களுக்கு முன்பதாக அதை செய்கிறாரு. தண்ணீர் வருது, எல்லாரும் குடிச்சு அவங்க வந்து அவங்க பிரயாணத்தை தொடர்ந்தார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அவங்க அந்த ஜேர்னில இருக்கிறப்போ அடுத்ததாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, அவங்க காதேஸ் அப்படின்ற இடத்துக்கு வர்றாங்க. அங்கேயும் அவங்களுக்கு குடிக்க தண்ணி கிடையாது. சோ இப்ப வழக்கம் போல என்ன பண்றாங்க, ஜனங்கள் வந்து மோசேயை பார்த்து பயங்கரமா கலகம் பண்றாங்க. எங்களுக்கும் எங்க கால்நடைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் தண்ணி இல்லாம இருக்கிறத, இதுக்கு நாங்க எகிப்துல நாங்க இறந்திருந்தா நலமா இருக்குமே அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து அங்க ஒரு போராட்டம் வெடிக்குது. இம்மிடியட்டா மோசே என்ன பண்றாரு, தேவனை நோக்கி பார்க்கிறார். தேவன் அந்த இடத்துல 8வது வசனத்தையும் 11வது வசனத்தையும் நம்ம பார்த்தா, வசனம் 8ல வந்து தேவன் வந்து அழகாக பேசுகிறார். நீ வந்து கன்மலையை பார்த்து பேசு, ஜனங்களுக்கு முன்பதாக பேசு, நான் உனக்கு தண்ணீர் தருவேன் அப்படின்னு.
ஆனால் மோசே செய்த காரியம் என்ன அப்படின்னா, அங்க பயங்கரமான ஒரு குழப்பமான சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. சோ இவர் என்ன பண்றாரு, அவசர அவசரமா போறாரு. 11வது அதிகாரத்துல வாசிக்கிறோம், தன் கோலினால 2 தடவை கண்மலையை அடித்தார் அப்படின்னு. ஆனால் அப்பவும் தண்ணீர் வருது, ஜனங்களுக்கு தாகம் தீர்க்கப்பட்டது. அவங்க மறுபடியுமாக தங்கள் பயணத்தை தொடர்ந்துறாங்க. எனக்கு அன்பானவர்களே, நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். 2 இடத்துலையும் தண்ணீர் வந்ததா? ஒருவேளை மோசே காரியத்தை மாத்தி பண்ணிருக்கலாம். ஆனா தண்ணீர் வந்ததா? வந்தது. தேவன் தண்ணீர் கொடுத்து ஜனங்களுடைய அந்த கஷ்டத்தை போக்கி விட்டார். ஆனால் இதற்கான தண்டனை மோசேக்கு வந்தது. நம்ம நினைக்கலாம் இதுக்கெல்லாமா தண்டனை அப்படின்னா, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். தேவனுக்கு அவர் என்ன காரியத்தை சொல்லுகிறாரோ ஒரு வார்த்தையை நம்ம பின்பற்றணும், கீழ்ப்படியணும். இதுதான் முக்கியம். அது எங்க தண்டனையை நம்ம பார்க்க முடியும் தெரியுமா? உபாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரத்துல 50, 51, 52 இந்த வசனங்களை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, அங்க மோசேயை பார்த்து தேவன் சொல்றாரு, நீ அந்த இடத்துல தண்ணீர் தேவைப்பட்ட இடத்துல என்னுடைய கட்டளையை மீறினதுனாலே, அதாவது நான் உன்னைய பேச சொன்ன, நீ அடிச்சிட்ட, இந்த மாதிரியாக என் கட்டளையை நீ மீறினதுனால வசனம் 52ல ஒரு பெரிய தண்டனை கொடுக்கிறாரு. நீ உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கானான் தேசத்தை பாப்ப, இந்த மலை மேல இருந்து உன்னால பார்க்க முடியும், ஆனால் அதற்குள் பிரவேசிப்பதில்லை அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அன்பானவர்களே, இது எவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா? நம்ம மோசேயை குறித்து அறிந்திருக்கிறோம். அதாவது தன் மாமன் வீட்டுல பாலைவனத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் போச்சுல தேவனாகிய கர்த்தர் முச்செடியின் மூலமாக தரிசனம் தந்து அவரை அபிஷேகம் பண்ணி பார்வோனுக்கு முன்பதாக எகிப்துக்கு கொண்டு போறாரு. பார்வோன் முன்பதாக பெரிய பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தவன் இந்த மோசே. இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை லட்சம் ஜனங்கள் அவங்கள லீட் பண்ணி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை நோக்கி கொண்டு போனவன் இந்த மோசே. ஜனங்களுக்கு ஒரு பிரதிநிதியாக தேவனோடு முகமுகமாய் பேசி எல்லா காரியத்தையும் கொண்டு வந்தவன். வனாந்தரத்துல பெரிய பெரிய அற்புதங்களை செய்தவன் இந்த மோசே. ஆனால் அப்படி அற்புதம் செய்த இந்த மோசே ஒருவேளை அந்த ஜனங்கள் கூக்குரலிட்டபடினால தேவன் சொன்ன காரியத்தை பேசுன்னு சொன்னதை மறந்து போய் அடிச்சிருக்கலாம். அல்லது ஆல்ரெடி இதே சுச்சுவேஷன் வந்திருக்க, நம்ம அப்ப கோல் நாள் அடிச்சோம் தண்ணி வந்தது, இப்பவும் அடிப்போம் அப்படின்னு அடிச்சிருக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் மாற்றி செய்ததினாலே தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறான். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கலாம், ஓ தேவன் என்னை பாவமான இடத்துல இருந்து வெளியில கொண்டு வந்தார், நாற்றம் அடிக்கிற இடத்துல வந்து இருந்து எடுத்துட்டு வந்து என்னை அபிஷேகம் பண்ணினார். எனக்கு அநேக அற்புத அடையாளங்கள்னால நிரப்பி இருக்கிறார், வல்லமையினால என்னை நிரப்பி இருக்கிறார். இன்னைக்கு அநேக சபைகளுக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன், அநேக ஜனங்களுக்கு கிறிஸ்துவை போதிக்கிறேன், அநேகரை கிறிஸ்துவுக்குள்ள என்னை கொண்டு வந்திருக்கேன். இதனால நான் பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. மாறாக தேவன் எனக்கு என்னெல்லாம் சொல்றாரோ, என்ன சமயத்துல பேட்டர்ன் மாத்துகிறாரோ, நான் அதற்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டிருக்கிறேனா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நான் ஒன்னே ஒண்ணு மாத்திரம் புரிஞ்சுக்கணும், நான் எப்போ எல்லாவற்றிலும் என்னுடைய பழைய அனுபவங்களா இருக்கட்டும், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் எப்போ தேவனுடைய வார்த்தைக்கு முற்றிலுமாய் நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேனோ அப்போதுதான் எனக்காய் வைத்திருக்கிற அந்த கானானை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். சோ இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மற்றொரு நபர் சீமோன் பேதுரு. லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் வசனம் 4ல நம்ம என்ன பார்க்கிறோம் தெரியுமா? அந்த அதிகாரத்துல தொடர்ந்து வாசித்தா சீமோன் பேதுருவும் அவரோட கூட இருந்தவர்களும் கடலுக்கு போயிட்டு வர்றாங்க, ஒண்ணுமே கிடைக்கல. காலையில உட்கார்ந்து வலைகளை அவங்க அலசி கொண்டிருந்தார்கள். இப்போ இயேசு கிறிஸ்து வருகிறார். அங்க போதகம்லாம் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சுதான் சீமோனை பார்த்து சொல்லுகிறார், நீ இன்னும் கொஞ்சம் ஆழமாய் போய் வலையை போடு அப்படின்னு. இந்த இடத்துல ஒரு காரியத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்து யார்? ஒரு தச்சனுடைய பையன். அவருக்கு கடலை பத்தியோ மீன் பிடிக்கிற காரியத்தை பத்தியோ எந்த நாலேஜும் எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஆனால் இந்த பேதுரு யார்? சின்ன பையனா இருக்கிற போதுல இருந்து மீன் பிடிக்கிற அந்த தொழிலோடய அவர் வளர்ந்திருப்பார். இப்பவும் அவர் பிடிச்சிட்டு தான் வெறுங்கையோட வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ போய் ஆழமா வலைய போடு அப்படின்னு. நம்மளை பார்த்து சொல்லியிருந்தா நம்ம இம்மிடியட்டா ஒரு காரியம் சொல்லுவோம். என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து சொன்னது காலையில மீன் பிடிக்கிற அவங்களுக்கு தெரியும், நைட்டு தான் ஃபிஷ்ஷை கேட்ச் பண்ண முடியும், மீன் பிடிக்க முடியும், பகல்ல மீன் படாது. அப்படியானால் அவர் சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே காலையில பாசிபிள் கிடையாது, சொன்ன நைட்டு போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சொல்லல. மாறாக அடுத்த வசனத்துல இம்மிடியட்டா சீமோன் பேதுருடைய ரிப்ளை என்ன தெரியுமா? ஆண்டவரே நாங்க நைட்டு ஃபுல்லா பிரயாசப்பட்டோம், ஒண்ணும் கிடைக்கல, ஆனாலும் நீங்க சொல்றீங்க நான் போய் போடுறேன் அப்படின்னு போறாரு. நம்ம தொடர்ந்து வாசித்தா தெரியும், அவர் போனதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவங்க படகும் நிரம்புனது அல்லாம பக்கத்துல இருந்தவங்க படகையும் சேர்த்து நிரப்பி அவ்வளோ மீனை பிடிச்சிட்டு தான் அவங்க கரைக்கு வர்றாங்க. எனக்கு அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நம்முடைய ஒன்றும் இல்லாமையிலும் கீழ்ப்படுகிறோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அடுத்ததாக யோவான் எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் அங்க என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, இப்போ இயேசு கிறிஸ்து உயிர்த்து எழுந்தாச்சு. இப்ப சீஷர்களுக்கெல்லாம் என்ன நடக்குதுன்னா, எங்க போறதுன்னு தெரியல. 3.5 வருஷம் நம்மளை வச்சு பார்த்துட்டு இருந்தாரு, நம்மளுக்கு சாப்பாடுலாம் போட்டாரு, மினிஸ்ட்ரி நல்லா போச்சு. இப்போ அவர் இறந்தாச்சு, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இப்போ அவரை பார்க்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியாத சுச்சுவேஷன்ல பேதுரு என்ன பண்றாருன்னா, ஸ்டார்டிங்ல இருந்து வாசித்தா தெரியும். பேதுரு என்ன பண்றாரு, நான் மறுபடியும் மீன் பிடிக்க போறேன், எனக்கு வேற எந்த வேலையும் தெரியாது, சோ நான் போறேன்னு சொல்லி அவர் மட்டும் இல்ல, கூட இருந்த கொஞ்சம் பேரையும் கூட்டிட்டு மீன் பிடிக்க போயிட்டாரு. இப்பமும் அவரால் எதையுமே பிடிக்க முடியல. சோ இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து வருகிறார், பேதுருவை சந்திக்கிறார். வசனம் 6 என்ன சொல்லுகிறது தெரியுமா? இயேசு கிறிஸ்து பேதுருட்ட சொல்றாரு, நீ இப்போ வலது பக்கமா உன் ஃபிஷ் நெட்டை போடு, அதாவது வலைய வந்து உன் வலது பக்கத்துல போடுன்னு சொல்றாரு. நம்ம அந்த இடத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னா, பயங்கரமா மீன் பிடிச்சிட்டாங்க, அவங்களால வலையை இழுக்க கூட முடியல, அந்த அளவுக்கு நிறைய ஃபிஷ்ஷை வந்து கேட்ச் பண்ணிட்டாங்க. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல ஒரு காரியத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதே சூழ்நிலை பேதுரு இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கிறாரு. ஒண்ணுமே இல்லை, ஆண்டவர் கேட்டாரு, என்ன சொன்னாரு? ஆழமா போன்னு முதல்ல சொன்னாரு. சோ இம்மிடியட்டா இவர் பண்ணிருக்க வேண்டிய வேலை, ஆண்டவர் தான் ஆல்ரெடி இந்த சுச்சுவேஷன் தெரியுமே, ஒண்ணும் இல்லையா நம்ம உள்ள போவோன்னு போகல. மாறாக இப்போ அதே சூழ்நிலைக்கு ஆண்டவர் பேட்டர்ன் மாத்திட்டாரு, வலது பக்கம் அப்படின்னு, அதற்கும் கீழ்ப்படிந்தார். இம்மிடியட்டா அவர் செஞ்சதுனால அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். என கண்மானவர்களே, இதுக்கு அப்புறம்தான் அநேக கான்வர்சேஷன் வருது இயேசுவுக்கும் பேதுருவுக்கும். இதை நேசிக்கிறியான்னு கேட்கிறாரு, அதுக்கு பேதுரு ரிப்ளை கொடுக்கிறாரு, எல்லாம் பாக்குறோம். கடைசியா தான் சொல்றாரு, நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக. இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னா நம்ம ஈஸியா எடுத்துக்க கூடாது இத. இன்னைக்கு நாம வந்து ஒரு இடத்துல இருந்து ஏதோ ஒரு ஊருக்கு கிளம்பி போறோம், நம்ம பிள்ளைங்களை விட்டுட்டு போறோம் அப்படின்னா யார்கிட்ட விட்டுட்டு போவோம்? சும்மா தனியா விட்டுட்டு போக மாட்டோம், யாரும் முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட விட்டுட்டு போக மாட்டோம். மாறாக நாம இல்லாத இடத்துலையும் நம்மளுக்கு பதிலாக நம்ம இடத்துல நாம எப்படி பாத்துக்கிறோமோ அதே மாதிரி எந்த பர்சன் பார்த்துப்பாங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம பிள்ளைங்களை விட்டுட்டு போவோம். அதைத்தான் இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து பண்ணுகிறார். அதாவது எந்த ஆடுகளுக்காக நான் பிதாவின் மகிமை, பிதாவினுடைய குமாரன் என்கிற மகிமையில இருந்து இறங்கி மனுஷகுமாரனாக இந்த உலகிற்கு வந்தேனோ, எந்த ஆடுகளுக்காக என்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தை வர சிந்தி சிலுவையில மரித்தேனோ, அந்த ஆடுகளை மேய்க்கும்படியாக எனக்கு பதிலாக நீ இருப்பாய் அப்படின்னு பேதுருவுக்கு கொடுக்கிறாரு. எனக்கு அன்பானவர்களே, இந்த பேதுருடைய வாழ்க்கையை கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி தான், ஒரு ஏத்தம் இறக்கம் தான். அதாவது இயேசு கிறிஸ்து கூப்பிட்டாரு, பேதுரு வந்தாரு, எல்லாம் ஓகே, தன்னுடைய படகு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாரு, ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர் தேவனிடத்திலிருந்து வெளிப்பாடு பெற்று நீர் கிறிஸ்து தேவகுமாரன் அப்படின்னு அறிக்கை பண்ணி கொஞ்ச நேரத்துல எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு இயேசு கிறிஸ்துவால கடிந்து கொள்ளப்பட்டவர் தான் இந்த பேதுரு. தன்னுடைய மாம்சத்துல இயேசு கிறிஸ்துக்கு ரிலீஸ் கொடுக்கணும்னு சொல்லி அவரை பிடிக்க வந்த போச்சுல தலைமை ஆசாரனுடைய வேலைக்காரனுடைய காதை அறுத்தவர் தான் இந்த பேதுரு. இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டு போகிறார்கள். அப்போ பின்னாட்டியே போறாரு. உயிருக்கு பயந்து இந்த மனுஷன் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு இயேசு கிறிஸ்துவை மறுத்து சபித்தவர் தான் இந்த பேதுரு. அப்படி இருந்த பேதுரு தான் ஆனா எல்லா காரியத்திலும் எல்லா நேரத்திலும் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அந்த கீழ்ப்படிதலின் நிமித்தமாக தான் இந்த இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பேதுருடைய தலையில கொடுக்கப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம அநேக நேரத்துல ஆவிக்குரிய காரியத்துல மேல போகலாம், கீழே போகலாம். நமது முடியாமை இயலாமை நிமித்தமாக நிறைய பாவம் செய்யலாம். அதுக்காக பாவம் அக்செப்டபிள் கிடையாது. ஆனால் நம்மள முடியாம நம்ம அறியாம சில காரியங்களில் நம்மளால ஸ்டாண்ட் பண்ணி நிக்க முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்திலும் அந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? நான் எப்ப எல்லா விஷயத்திலையும் தேவனையே நம்பி தேவனுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்க ஆரம்பிக்கிறேனோ அப்போ ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதம் நமக்கானதா மாத்திரம் இருக்காது, நம்மை கொண்டு நம்மையே மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த வருஷத்தினுடைய 2வது மாதத்தின் முதல் நாளை நீங்க காண செஞ்சிருக்கீங்க. அந்த மேலான கிருபைக்காய் நன்றி தகப்பனே. இந்த வருஷத்துல எங்களை அற்புதமாய் அதிசயத்தக்க வகையில எங்களை நடத்தி வாரீங்க. அந்த மேன்மைக்காய் கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த நாட்கள்ல நாங்க பேதுரு எவ்வாறு கீழ்ப்படிந்தார் அப்படின்னு நாங்க கேட்டோமே, அதை போல எங்க வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் எல்லாவற்றின் மத்தியிலும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்ப நிறைய நேரத்துல எங்களுடைய மாம்சத்துடைய பலவீனத்தினால எங்களால கீழ்ப்படிஞ்சு நடக்க முடியாம இருக்கலாம். ஆவியானவரே, நீர் எங்களை பலப்படுத்துங்க. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை அளிக்கிற தேவன் நீர் தகப்பனே. அப்பா, எங்க கால்கள், எங்களுடைய முழங்கால்கள் தள்ளாடுகிறதை நீர் அறிந்திருக்கிறீர். அதை பலப்படுத்துங்கப்பா. அப்பா, எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அப்பா, சில நேரத்துல சில காரியங்கள்ல எங்களுக்கு புரியாம இருக்கலாம், எங்களால முடியாம இருக்கலாம். ஆனாலும் தகப்பனே, எல்லாவற்றின் மத்தியிலும் ஒரு வார்த்தையின்படி மாத்திரம் நாங்கள் நடக்க ஆவியானவரே எங்களுக்கு கற்றுத்தாங்க, எங்களை பழக்கப்படுத்துங்க அப்பா. அந்த நேரத்துல ஒவ்வொருத்தரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. சில பேர் இந்நாள் வரைக்கும் உமது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அவங்களுடைய டிஸ்ஒபீடியன்ஸ் தடையா இருக்கிறத ஆவியானவரே நீர் அறிந்திருக்கிறீர். நிறைய நேரத்துல நாங்க வாழ்க்கையில லாஜிக் பார்த்து உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போயிடுறோம் தகப்பனே. அப்பா, அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க ஆவியானவரே. ஒரு தகப்பனை தன்னுடைய பிள்ளை, அதாவது குழந்தையா இருக்கிற பருவத்துல எப்படி எல்லாத்துக்கும் மேல கண்மூடித்தனமாய் நம்பிக்கை வைக்குமோ அதை போல நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க, உம்மை மாத்திரம் நம்ப எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்க பலப்படுத்துங்க, நீங்க ஆசீர்வதிங்க, மகிமையினால மூடி மறைத்து பாதுகாத்துக்கோங்க. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.